ஹலோ மக்களே, வணக்கம். இது உங்கள் TamilJobInsights. இந்த ஸ்க்ரீனில் தெரியல இந்த QR code. இந்த QR code வந்து என்னோட QR code தான். என்னோட கூகுள் பே உடைய QR code. உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை வந்து இந்த பேஜுக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தோணுச்சு, ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தோணுச்சுன்னா, கண்டிப்பாக இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற QR கோடை நீங்கள் டேரெக்டாக ஸ்கேன் பண்ணாலே என்னோட மொபைல் நம்பருக்கு வந்து என்னோடய அக்கௌண்ட்டுக்கு வந்து லிங்க் ஆயிரும். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் வந்து பே பண்ணுங்கள். நான் யாரையும் கட்டாயப்படுத்தலை, முடிஞ்சால் பண்ணுங்கள். QR code அது போக நான் என்னோடய அக்கௌண்ட் டீட்டெயிலு, அப்புறம் என்னோடய கூகுள் பே, PhonePe number டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக செக் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச ஒரு சப்போர்ட் வந்து இந்த பேஜுக்கோ எனக்கோ பண்ண முடியும், பண்ணணும்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக பண்ணுங்கள். ஓகேவா? Thank you guys. வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்டில் உள்ள ஒரு வேலைவாய்ப்பு முகாம், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து யார் பண்ணுறாங்க அப்படின்னா, district employment and career guidance centre, Thoothukudi. Landmark வந்து எங்கன்னா KORAMPALLAM அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு. அப்போ இது வந்து என்னைக்கு நடக்குது அப்படின்னா 13.06.2025 காலை 10 மணிலேருந்து 2 மணி வரை நடக்கிறதா சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் இந்த QR கோடை வந்து நீங்கள் டேரெக்டாக ஸ்கேன் பண்ணாலே அந்த லிங்க்குக்கு போயிடும், ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு லிங்க் இந்த QR கோடை ஸ்கேன் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த வேலை கிடைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 13.06.2025 சிறிய அளவிலான தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் வந்து வேலைவாய்ப்பற்ற இளைஞர்கள் பயன்பெறும் வகையில் தூத்துக்குடி மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகத்திலிருந்து ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது அல்லது மூன்றாவது வெள்ளிக்கிழமையில இந்த தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் வந்து நடைபெறுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காலை 10 மணிக்கு 13.06.2025. ஓகேவா? அது போக உங்களுக்கு வேறு ஏதாவது இதை பற்றி டீட்டெயில் வந்து ஏதாவது தேவைப்பட்டது அப்படின்னா கான்டாக்ட் பர்சன் நேம் கொடுத்துருக்காங்க. AATHAVARAJ மொபைல் நம்பருக்கு, அப்புறம் இமெயில் ஐடி இருக்குது. நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். கண்டிப்பாக வந்து சேலரி வந்து 15,000க்கு மேலே தான் இருக்கும். ஓகேவா? இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வேலை தேடி இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக Subscribe பண்ணுங்கள். ரொம்ப நாளாக நான் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். உங்களால் முடிஞ்ச ஒரு சப்போர்ட்டை பண்ணுங்கள். Thank you.